வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வழக்கறிஞர் பணியிடம். தேர்வு நடத்தும் நிறுவனம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், டிஎன்பிஎஸ்சி. பணி நிறுவனம் தமிழ்நாடு மின் விநியோக நிறுவனம் லிமிடெட். காலியிடம் 61. பதவி அரசு உதவி வழக்கு நடத்துனர், நிலை 2. கல்வித் தகுதி பி.எல்.பட்டம் பெற்றிருக்க வேண்டும். வழக்கறிஞர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்க வேண்டும். குற்றவியல் நீதிமன்றங்களில் குறைந்தது 5 ஆண்டுகள் பணியாற்றி இருக்க வேண்டும். வயது பிரிவுகளுக்கு ஏற்ப வயது வரம்பு மாறுபடும். தேர்வு முறை தமிழ் தகுதி தேர்வு, முதல்நிலை தேர்வு, மெயின் தேர்வு, ஆவண சரிபார்ப்பு. விண்ணப்பிக்க கடைசி தேதி 31/12/2025. இணையதள முகவரி https:/tnpsc.gov.in. நண்பர்களே, இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள இணையதள முகவரியில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.